அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லேருந்து தினமும் ஐம்பது கேள்விகளாக பாட்டு வரோம். இன்று பார்த்தீங்கன்னா ஒரு ரிமைனிங் ஐம்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். லாஸ்ட்டு வீடியோ பதிவில் பிரித்தெழுதுக நன்செய், இதை நம்ம வந்து நன்மை கூட்டல் செய் அப்படின்னு பிரித்தெழுதியிருந்தோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரித்தெழுதுக அருந்துணை. அருந்துணை இதை நமக்கு பிரித்தெழுத கிடைப்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா அருமை கூட்டல் துணை என்பது சரி. பிரித்தெழுதுக தேர்ந்து எடுத்து, தேர்ந்தெடுத்து. அப்போ நம்ம என்னென்னு எழுதுவோம்? தேர்ந்து கூட்டல் எடுத்து என்பது சரியான பிரித்தெழுதுக. பொருந்தா சொல்லை கண்டறிக. இதில் பெயரச்சம், வினையச்சம், முற்றச்சம். அப்போ வினை முற்று அப்படிங்கிறது பொருந்தா சொல்லாகும். பொருந்தா சொல்லை கண்டறிக. வெச்சி, நொச்சி, வஞ்சி, காஞ்சி, உளினை, நொச்சின்னு பார்த்துருப்போம். இதில் குறிஞ்சி, இதில் புறப்பொருள் திணைகளில் குறிஞ்சி என்பது பொருந்தாத ஒன்று. பொருந்தாத இணை எது? இதில் விளைனா உண்டாக்குதல், விளைனா விரும்பு, இலைனா நூலிலை, இலை அப்படின்னா இதற்கு என்னன்னு பார்த்துருக்கோம், இலைத்தல் அப்படின்னு பொருள்படும். இது வந்து பொருந்தாத ஒன்று பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஆப்ஷன் சி வந்து பொருந்தாத ஒன்று. பொருந்தா சொல்லை கண்டறிக. பாக்கு, பாட்டு, பத்து. இதில் மென்தொடரில் பார்த்தீங்கன்னா பஞ்சு என்பது பொருந்தா சொல்லாகும். சந்தி பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. பண்டை தமிழ் நாகரீகம் தனிப்பெரும் நாகரீகம். இதில் இப்பு வல்ல, இதில் இத்து வல்ல, இதுலேயும் இத்து வல்ல. சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா பண்டை தமிழ் நாகரீகம் தனிப்பெரும் நாகரீகம். ஆப்ஷன் பி வந்து சரியான ஒன்று. வலுவு சொல்லற்ற தொடர் எது? வலுவு சொற்களை நீக்குதல்ல நீ வந்தேன், நீ வந்தான், நீ வந்தால், நீ வந்தாய் என்பது வலுவு சொல்லற்ற தொடராகும். பிறமொழி சொல் கலவாத தொடரை கண்டுபிடி. இதில் நாளை பிரதம மந்திரி தமிழகம் வருகிறார். நல்ல பாம்பிற்கு விடம் அதிகம். மா மாலா அலமாரியில் புத்தகத்தை அடுக்கினாள். கலவாத தொடர்னு பார்த்தீங்கன்னா வானத்தில் பறவை பறந்தது என்பது சரியான ஒன்று. சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. முதியவருக்கு இக்குவல்ல கொடுக சொன்னார். இதில் சரியான ஒன்று முதியவருக்கு கொடுக்க சொன்னார் என்பது சந்தி பிழையற்ற வாக்கியம். வெய்யோன் என்பதன் தவறான பொருள். வெய்யோன்னா சூரியன், பகலவன், ஆதவன், இதெல்லாம் வந்து நிலவு என்பது தவறான பொருளை தருகிறது. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். அணி, அணிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் அணிகலன் மற்றும் அழகு என பொருள்படும்.
வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. வந்தான் சொல்லின் அடிப்பகுதி கட்டளையாக இருக்கும். வா என்பது சரியான வேர்ச்சொல். கண்டார் என்பதன் வேர்ச்சொல் என்ன? இதில் நம்ம கண்ணுன்னு போற்றக்கூடாது, கான் என்பதுதான் சரியான வேர்ச்சொல்லாகும். பின்வருவனவற்றுள் ஏவல் வினைமுற்று சொல் எது? செல்க, வாழிய, வாழ்க. இதில் ஏவல்னா என்ன? ஓடு அப்படின்னு சொல்லுவோம், அதுதான் ஏவல் வினைமுற்று சொல். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். இதில் அ ஆ இ ஈ பாருங்க, அளபெடுத்தல், இசை நிறை, ஈதல், உரை நசையி, ஓதல் வேண்டும். ஆப்ஷன் சி தான் வந்து சரியான அகரவரிசை. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உ உயிரளபடை, ஒற்றளபடை, தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. இதில் ஆப்ஷன்ஸ் ஏ தான் வந்து ஆப்ஷன் ஏ தான் வந்து சரியான விடையாகும். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அறிவு, அருள், ஆசை, அச்சம், அன்பு. இதில் இரண்டாவது லெட்டர் என்னங்கிறத பார்க்கணும். அச்சம், அருள், அறிவு, அன்பு, ஆசை. இதுதான் வந்து சரியான அகரவரிசை. வைதல், வேண்டல், விதித்தல், வாழ்த்தல். இதப்படி அகரவரிசைப்படி வா வரிசையில் வா வா வி வி. இதில் வாழ்த்துதல், விதித்தல், வேண்டல், வைதல் என்பது சரியான அகரவரிசை. விடை எத்தனை வகைப்படும்? இதில் வினா எத்தனை வகைப்படும், விடை எத்தனை வகைப்படும், பொருள்கோள் எத்தனை வகைப்படும், இது மாதிரி கேள்விகள் கேட்பாங்க. விடை வந்து எட்டு வகைப்படும். விடைக்கேற்ற வினா. ஸ்டீபன் ஹாக்கிங் தற்காலத்தின் ஐன்ஸ்டைன் என புகழப்படுகிறார். இதில் என்பவர் யார், ஏன் அவ்வாறு, யாரோடு, இதெல்லாம் தவறு. ஸ்டீபன் ஹாக்கிங் எவ்வாறு புகழப்படுகிறார் என்பது சரியான வினா. தொல்காப்பியத்தை படித்து படித்து என் தொல்லையெல்லாம் மறந்தேன், சிதம்பரனார் அப்படி சொல்லுவார். இதில் ஆப்ஷன் பாருங்க. எதை படித்தால் உன் தொல்லை தீரும், உன் தொல்லை மறக்க எதை படிக்க வேண்டும், படிப்பதன் பயன் என்ன. இதில் தொல்காப்பியத்தை படித்ததால் எந்தெந்த தொல்லை மறையும் என்பது சரியான வினா. சேர்ந்து சேர்த்து இருவினைகளின் பொருள் வேறுபாடு. இதில் மாணவர்கள் சேர்ந்து சண்டையிட்டனர், ஆசிரியர் சேர்த்து வைத்தனர். இதில் ஆசிரியர்கள் சேர்த்து மாணவர்கள் சேர்ந்தனர், இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. மாணவர்கள் சேர்ந்து சண்டையிட்டனர், ஆசிரியர் சேர்த்து வைத்தார் என்பது சரி. விடை வகை நீ எழுதவில்லையா என்ற வினாவிற்கு கை வலிக்கிறது, அது வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு நடந்துருச்சு, அதனால உற்றது உரைத்தல் விடை என்பது சரி. அக்ரானமி ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் கண்டறிக. அக்ரானமின்னு பார்த்தீங்கன்னா உளவியல் என்பதை குறிக்கும். பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எழுதுக.
திருவிழாவிற்கு முக்கியஸ்தர் வருகை புரிந்தார், திருவிழாவிற்கு பிரதானமானவர் வருகை புரிந்தார், திருவிழாவிற்கு உத்தியோகஸ்தர் வருகை புரிந்தார். இதில் திருவிழாவிற்கு முதன்மையானவர் வருகை புரிந்தார் என்பதுதான் பிறமொழி சொற்கள் கலவாத தொடர். செங்கற்பட்டு இதனுடைய மருவு என்ன? மருவு பார்த்தீங்கன்னா செங்கற்பட்டுக்கு செங்கை என்பது சரியான மருவு. உதகமண்டலம் இதனுடைய மருவு என்ன? உதகமண்டலத்துக்கு பார்த்தீங்கன்னா உதகை என்பது தான் சரியான மருவு. இப்போ உதகை இல்லாமல் ஊட்டின்னு கொடுத்துருந்தா ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தா ஊட்டிங்கிறது மருவுவாக வரும். பொருந்தாத இணை எது? ஒரே பொருளை தரும் இணை நேரிணை. சீரும் சிறப்பும் தவறு. சரி, நினை நேரிணை சீரும் சிறப்பும் சரி. எதிரெதிர் பொருள் தரும் உயர்வு தாழ்வு. பொருளில் செறிவை பச்சை பசேல் கண்ணங்கரேல் இதெல்லாம் வந்து சரியான ஒன்று. ஒரே பொருளும் தரும் இணை நேரிணை. இரவு பகல் இது வந்து எதிரிணையா வரும். ஆப்ஷன் டி வந்து பொருந்தாத இணை. மேகலை இச்சொல்லுக்கு சரியான சொல்லை இணைத்து புதிய சொல் உருவாக்கு. மேகலை தேன், மேகலை செய், மேகலை மணி. இது மேகலை மலைங்கிறது தவறு. மேகலை மணி, அதாவது மணிமேகலை, அதுதான் வந்து சரியான ஒன்று. நானே மாறி சொல்லிட்டேன். மணிமேகலை என்பது புதிய சொல்லாகும். பொருத்தமான காலம் அமைத்தல். காலம் சரியாக அமைந்த தொடரை கண்டறிக. சொற்றொடரை. சுந்தர் நேற்று பள்ளிக்கு சென்றான், இதுதான் சரி. சுந்தர் நாளை பள்ளிக்கு சென்றான், சுந்தர் நாளை பள்ளிக்கு செல்கிறான், சுந்தர் நேற்று பள்ளிக்கு செல்வான். இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. பொருத்தமான காலம் அமைத்தல். படித்தான் நிகழ்காலம் தவறு. பார்த்தேன் இறந்த காலம், படிப்பேன் நிகழ் எதிர்காலம் வரும், இறந்த காலம் என்பது தவறு. பார்க்கிறேன் நிகழ்காலம், எதிர்காலம் என்பது தவறு. அப்போ பார்த்தேன் இறந்த காலம் என்பது சரியான காலம். குற்றால குறவஞ்சியை பாடியவர் என்னன்னு கேட்போம், யார்? இதுதான் வந்து சரியான வினா சொல்லாகும். நாங்கள் என்றும் தூய்மையை என்ன வரும் இணை, அதாவது சொல் என்ன வரும்னு பாருங்க. நாங்கள் என்றும் தூய்மையை கடைபிடிப்போம், இதுதான் வந்து சரியான சொல்லாகும். கோ இரு பொருள் என்ன? கோன்னா யாரை குறிக்கும்? பசுவை குறிக்கும் மற்றும் அரசனை குறிக்கும் கோ என்ற சொல்லாகும். ஆறு இரு பொருள் தருக. ஆறுன்னா பார்த்தீங்கன்னா நதி மற்றும் எண்ணிக்கை என்பதை குறிக்கும். பொருந்தாத இணையை கண்டறிக. மடு மாடு, விடு வீடு, எடு ஏடு, தடு தாடு என்பது பொருந்தாத இணையாகும். குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணை.
இதில் இன்பம் ஈகை, உணவு ஊதல், அகழ் ஆவல், எறும்பு ஐவர் என்பது தவறான இணையாகும். கூற்று சரியா தவறா? உலகிலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியா. மாநாட்டுக்குரிய மொழி தமிழ். இதில் இரண்டு கூற்றுகளுமே சரியான ஒன்று. சரி, சரியான ஒன்று. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். நிலையான செல்வம். வள்ளுவர் நிலையான செல்வத்தை எதுன்னு சொல்றாருன்னா ஊக்கம்தான் நிலையான செல்வம் என அழைக்கப்படுகிறது. அழுக்காறு, இதனுடைய பொருள் என்ன? அழுக்காறுன்னா ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா பொறாமை என்பதை குறிக்கும். பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல், சரியான சொல்லை கண்டறிக. மெத்தை வீடு, அப்படி ஆப்ஷன்ல பாருங்க, மெத்தை விரிக்கப்பட்ட வீடு, படுக்கை அறை உள்ள வீடு, மேட்டு பகுதியில் உள்ள வீடு. மெத்தை வீடுனா நம்ம மாடி வீடு தான் மெத்தை வீடு என்று அழைக்கப்படுகிறது. காஞ்சி என்றால் என்ன பொருள்? காஞ்சி என்பது நிலையாமை என பொருள் தருகும். பொருத்தமான பொருள் காஞ்சி என்றால் நிலையாமை என்பது பொருள். சொல் பொருள் கார்முகில், பருதி, எத்தனைக்கும் கழனி. கார்முகில்னா முகில்னா மேகம், கார் மலை மேகம், பருதி கதிரவன், எத்தனைக்கும் முயலும், கழனி வயல். ஆப்ஷன் பி வந்து இதற்கு சரியான விடை. சொற்களின் கூட்டு பெயர்கள். பழம் நம்ம என்ன சொல்லுவோம்? பழ குலைன்னு தான் சொல்லுவோம். ஒரு சின்ன இதாக இருந்தால் தான் பழ சீப்புன்னு சொல்லுவோம். பழக்கச்சை, பழக்குவியல். பழக்குலை என்பது சரியான கூட்டப்பெயர். இடகரடக்கல் தொடரை கண்டறிக. இதில் கால் கழுவி வந்தான், அதாவது சொல்லத்தகாத சொற்களை சொல்ல தகுந்த சொற்களை வந்து அப்படி மறைச்சு கூறுறது தான், சொல்ல தகாத சொற்களை மறைச்சு கூறுறது தான் கால் கழுவி வந்தான் என்பது இடகரடக்கல் தொடராகும். சரியான தொடரை கண்டறிக. செடியில் பூ பூ பூத்தி பூ பூத்திருந்தன, மாடுகள் புற்களை மேய்ந்தது, காடுகள் செழிப்பாக இருந்தன. இதுல மான்கள் வேகமாக ஓடின. இதுதான் வந்து சரியான தொடராகும். சொல் பொருள் பொருத்துக. இது ஒரு முக்கியமான கேள்வி. கான்னா என்ன வரும்? காடு. உளுவை புலி, மடங்கல்னா சிங்கம், என்குன்னா கரடி. அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னா நவ்வி அப்படின்னா இது அடிக்கடி கேட்டிருக்காங்க. நவ்வினா மான் என்பதை குறிக்கும். அடுத்த ஒன்று ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. இவை பூக்கள் அன்று, இவை பூ அன்று, இவை பூ அல்ல, இவை பூக்கள் அல்ல என்பதுதான் சரியான விடை. பன்மை சொல் இவை பழங்கள் என்னன்னு சொல்லுவோம்? ப்ளூரல், அதாவது பன்மையில் வர்றதுனால இவை பழங்கள் அல்ல என்பதுதான் சரியான விடை. ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு ஐம்பது கேள்விகள் ரிமைனிங் பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.